திருவிவிலியம் ரெண்டு வகையா பிரித்திருக்கு: பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடுல மொத்தம் 46 நூல்கள், புதிய ஏற்பாடுல 27. பழைய ஏற்பாடு நூல்கள்: தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணை சட்டம், யோசுவா, நீதி தலைவர்கள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 அரசர்கள், 2 அரசர்கள், 1 குறிப்பேடு, 2 குறிப்பேடு, எஸ்ரா, நெஹேமியா, எஸ்தர், தோபித், யூதித், 1 மக்கபேயர், 2 மக்கபேயர், யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சபையுரையாடல், இனிமைமிகு பாடல், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், எசாயா, எரேமியா, புலம்பல், பாருக், எசேக்கியேல், தானியேல், ஹோசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மிகா, நாகூம், அபக்கூக், ஜெப்பனியா, ஆகாய், ஜெக்கரியா, மலாக்கி. புதிய ஏற்பாடு நூல்கள்: மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், திருத்தூதர் பணி, ரோமையர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசியர், 1 தெசலோனிக்கர், 2 தெசலோனிக்கர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பிலிப்பியர், எபிரேயர், யாக்கோப், 1 பேதுரு, 2 பேதுரு, 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், யூதா, திருவெளிப்பாடு.